வணக்கம். அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அபிநயா. ஒரு வேட்பாளரே உங்க முன்னாடி வந்து நான் நின்னு பேசுறேமா, இந்த மாதிரி யாராவது பேசுவாங்களா, உங்க முன்னாடி வாக்குறுதி கொடுப்பாங்களான்றதை நான் போனதுக்கு அப்புறம் சிந்திச்சு பாருங்க. நான் ஒரு ரெண்டு நிமிஷம் உங்க முன்னாடி பேசுறேமா, கொஞ்சம் கவனிங்க, கொஞ்சம் கவனிங்க. என் முன்னாடி இருக்கிற எல்லாருமே என்னுடைய சொந்தங்கள் தான். என்னுடைய தாத்தா பாட்டி பெரியம்மா பெரியப்பா சித்தில தான் உட்கார்ந்துருக்கீங்க. ரெண்டு நிமிஷம் கேளுங்கம்மா. இப்போ நம்மளை கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்காங்க, இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, நாங்க இவ்வளவு காசு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. ஆனா அந்த பத்தாம் தேதிக்கு மேல திடீர்னு நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை, ரொம்ப உடம்புக்கு முடியல, ஒரு அவசரத்துக்கு போய் அவங்க கிட்ட ஒரு நூறு ரூபாய் கேட்டா கொடுப்பாங்களாமா? தேர்தல் வரைக்கும் தான் இந்த கவனிப்பெல்லாம். இதேதான் அஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றாங்க, ஐம்பது வருஷமா இதேதான் பண்றாங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை. இடைத்தேர்தல் வந்தாலும் சரி, பொது தேர்தல் வந்தாலும் சரி, காசு கொடுத்து மட்டும்தான் வாக்கு வாங்குறாங்க. காசு கொடுத்து வாக்கு வாங்குறாங்களே தவிர அவங்க சொன்னது ஏதாவது செய்யறாங்களா? இதெல்லாம் நான் பண்றேன்னு சொல்றாங்க, சாலை போட்டு தரேன்றாங்க, வீட்டுக்கு வீடு குடிநீர் வசதின்றாங்க, எதேதோ பேசுறாங்க. ஆனா அதை செய்யறாங்களா? ஒரே ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. நான் என்ன சொல்றேன், இந்த காசு எதுக்கு தெரியுமா கொடுக்குறாங்க? இதெல்லாம் செய்யறேன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஓட்டு வாங்கிட்டு அதிகாரத்துக்கு போனதுக்கு அப்புறம் செய்யாம ஏமாத்துறாங்க பாத்தீங்களா? அதை மறைக்கிறதுக்காகத்தான் இந்த காசு. அதை மறைக்கிறதுக்கு தான் இந்த காசு. நம்ம வாயை மூட வைக்கணும். நம்ம எதுவும் கேள்வி கேட்க கூடாது. அடுத்த தடவை வாக்கு கேட்டு வரும்போது நீங்க ஏன்பா இந்த விஷயம் செய்யல, நான் உங்ககிட்ட வா ஒரு நம்பிக்கையா தானப்பா ஓட்டு போட்டேன், நீ ஏன் என் உன்னோட சாலை வசதியை செஞ்சு தரல, என் தெருக்கு ஏன் சாலை இல்லைன்னு நம்ம வாயை திறந்து கேள்வி கேட்க கூடாது அப்படின்றதுக்காகத்தான் அந்த காசு. ஒருவேளை நீங்க கேட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அதான் காசு கொடுத்துட்டேன்னா எதுக்கு கேள்வி கேட்கிற, காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டேன்றாங்க. நம்ம சுயமரியாதை அந்த இடத்துல போயிடுது, நம்மளுடைய தன்மானமும் போயிடுது. கை நீட்டி காசு வாங்குறதால. கை நீட்டி வாங்குறது என்னமோ வாங்கிக்கோங்க, ஏன்னா நம்மளை இந்த நிலைமையில வச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணமே இவங்க தான். அதனால காசு வாங்குறதுன்னா வாங்கிக்கோங்கம்மா, தப்பு இல்லை. ஆனா காலங்காலமா நம்ம பண்ற தப்பு என்ன, காசு வாங்குறவங்க நல்லவங்கன்னு நினைச்சிட்டு அவங்களுக்கே ஓட்டு போடுறதுதான் தப்பு. நம்மகிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டு அவங்க அதை செய்யலைன்னும் போது அவங்க மனசு உறுத்தல இல்ல, அவங்க வந்து அதுக்காக அதை நினைச்சு கவலைப்படல. அப்புறம் எதுக்கு நீங்க காசு வாங்கிட்டு அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும், இல்லாட்டி நம்ம மனசாட்சி உறுத்தும், இல்லாட்டி அது தெய்வ குத்தமாயிடும் ஏன் நினைக்கிறீங்க? அவங்க சொன்னதை செய்யல, அப்ப ஏன் நீங்க அவங்க காசு வாங்கிட்டு அவங்க சொன்னதை மட்டும் நீங்க செய்றீங்க? ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்கம்மா, நம்ம பார்த்தாச்சு இல்ல, உதயசூரியனும் வந்தாச்சு, மற்ற கட்சிகளும் வந்தாச்சு, பிஜேபி கூட்டணி இப்ப வர்றதுக்காக பாத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தாச்சு பார்த்தாச்சு. ஒரு ஒரு தடவை ஒரு புதுசா ஒரு கட்சி வந்து நிக்குது. புதுசான கட்சி இல்ல, அங்கீகாரம் நீங்க இன்னும் கொடுக்கலன்றதுக்காக சொல்றேன். பதிமூணு வருஷமா போராடிக்கிட்டு இருக்கோம் இந்த நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கூட்டம். எங்க முகத்தெல்லாம் பாருங்கம்மா, எங்கன்னா வெறப்பா வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு பல லட்சம் கொள்ளடிச்சு வச்சுக்கிட்டு எங்க பேரன் பேத்திங்களுக்கு எல்லாம் சொத்து சேர்த்து வச்சுக்கிட்டு மாளிகையில வாழ்ந்துட்டு வர பிள்ளைங்க மாதிரியா தெரியுது. அவங்க எல்லாம் வருவாங்கம்மா, வந்தாங்கன்னா காசு கொடுப்பாங்க. எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த நாள் கூரையை கொட்டாயெல்லாம் பிரிச்சு சேரெல்லாம் மடிச்சு வச்சுட்டு கிளம்பிடுவாங்க. ஆனா நாங்க எப்படி பதிமூணு வருஷமா கத்துறோம், வாய்ப்பு கொடுங்கம்மா, ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்கம்மா, ஒரு தமிழர்கள் ஆள்றதுக்கு வாய்ப்பு கொடுங்கம்மா, தமிழ் மக்களை பாசமா நேசிச்சு உங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு தமிழ் பெண்கள் வந்தாதான், தமிழ் மகள் வந்தாதான், தமிழ் மகன் வந்தாதாம்மா செய்வான்ட்டு நாங்களும் பேசுறோம், நீங்களும் நம்ப மாட்டீங்க. இன்னும் எத்தனை ஆண்டு காலமாமா நம்ம இப்படி நிக்கிறது சொல்லுங்க? அந்த பிள்ளையோட வாழ்க்கையும் இதே மாதிரிதான் இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? நம்ம எப்படி வாழ்ந்தாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளையாச்சும் நல்லா வாழணும், நம்ம அடுத்த தலைமுறையாச்சும் நல்லா இருக்கணும்னு தானே நினைப்போம் எல்லாருமே. அப்புறம் ஏன் அந்த பிள்ளைங்களுக்கு வழி விட மாட்டோம்? சுயநலமா இருந்தது போதுமா? நம்ம காசு வாங்கிட்டு நமக்கு பிடிச்ச சின்னத்துல போட்டது போதும், நம்மளுடைய கணவர்கள் சொல்லி போட்டது போதும், நம்முடைய முன்னோர்கள்லாம் இதுக்குதான் போட்டாங்க, பரம்பரை பரம்பரையா இதுக்குதான் போட்டோம்னு நினைச்சு போட்டது போதும், போதும், நிறுத்திக்கோங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா, நம்ம அடுத்த தலைமுறையினருக்காக ஒரு வாய்ப்பு கொடுங்க. எதிர்கால தலைமுறை ஒரு நாட்டை ஆளும் போது அவங்க எப்படி இந்த இந்த மண்ணை வச்சிருக்காங்கன்றதுக்கு ஒரு ஒரே ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சாம்பிள் காட்டுறேன்னு சொல்றேன். நீங்க மட்டும் எனக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. இந்த விக்கிரவாண்டியில ஒரே ஒரு டாஸ்மார்க் கூட இல்லாம நான் மூடி காட்டுறேன். இது சத்தியமா? இது சத்தியம். ஒரு பெண் பிள்ளை உங்க முன்னாடி நின்னுட்டு இந்த நேரத்துல சொல்றேன், இத கேட்டுக்கோங்க. நீங்க சுத்தி பார்த்தா கூட, எந்த சந்துல மூலையில தேடனா கூட ஒரு டாஸ்மார்க் கடையை பார்க்க முடியாது. நீங்க ஒரு சாராய பாக்கெட்டை பார்க்க முடியாது. ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஆனா டீயை கொடுத்துட்டு அனுப்புங்கடா. நாங்க வந்தோம் ஏன் அப்படி அனுப்புறீங்க? டீ டைம் தான் வந்துருச்சு இல்ல, டீ கொடுத்துட்டு அனுப்புங்க. என் மக்களுக்கு அதையாவது செய்யுங்க. அக்கா, டாஸ்மார்க் வேணாம்னா என்கிட்ட வாங்கக்கா, இந்த பிள்ளைங்க கிட்ட வந்துருங்க. உங்க பிள்ளைங்க எல்லாம் வளர்ந்து படிக்கணுமா குடிக்கணுமான்னு யோசிச்சு பாருங்கக்கா. ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. மருத்துவ படிப்பு படிச்சுட்டு ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு நான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன்னா கொள்ளடிக்கணும்ன்றதெல்லாம் எங்க முகத்தை பார்த்தா தெரியுதா? எங்களை பார்த்தா இப்ப உங்க பக்கத்து வீட்டு புள்ள மாதிரி தானே இருக்கேன். உங்க சொந்த ரத்தத்தை கைவிடாதீங்க. இதுக்கு மேலேயும் வந்து கத்தணும்னா எங்க கிட்ட ஒரு அதிகாரத்தை கொடுத்துருங்க. நாங்க எல்லாத்தையும் சிறப்பா செஞ்சு தரோம்.
ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னம், ஒலி வாங்கி எனப்படும் மைக் சின்னத்துல ரெண்டாவது வரிசையில. அம்மா அம்மா நான் சொல்றதெல்லாம் சொல்லிட்டேன், இனிமே உங்க கையில தான் இருக்கு. அவங்க எல்லாம் கிளப்புறத பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நேர்மையானவங்கன்னா உட்காரு, நீ பேச்செல்லாம் கேளு, நீ போய் முடிவு பண்ணுன்னு சொல்லிடுவாங்க. இப்படி அவசர அவசரமா கிளப்புறாங்கன்னா என்ன அர்த்தம்? எங்க இந்த பிள்ளை வச்சுட்டு நீங்க மாறிட போறீங்க?
இல்லைண்ணே, ஓட்டு கேட்கறது நாங்க வரோம். வந்து பார்த்தா அதானே வர இடத்துல மொத்தமா கொண்டு வந்து இங்க உட்கார வச்சுக்கிறீங்க. அதான் அதான நம்ம உரிமை. அதான் சொல்றேன், மொத்தமா கூட உங்க தவறு. ஓட்டு கேட்கறது நியாயமான உரிமை.
நாங்களும்
அப்படி இல்லைங்கம்மா, நீங்க உட்கார்ந்தது தவறுமா. இங்க அப்படிலாம் வந்து கூட்டத்தை உட்காந்து கூடாது.
இதுக்கு மேல
சூரியனை மறைஞ்சிருச்சு பாருக்கா.
அவங்களே
அடுத்து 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 அடுத்து
சூரியன் மறைஞ்சிருச்சுக்கா.
ஐயா, நிலா வருது, நிலா வருது. அதான் அதான் விளங்கும் இருண்டு கொஞ்சம்.
இல்லாம ஓட்டே கேட்க முடியாதுக்கா.
சரிம்மா சரிம்மா, நீங்க
இல்லையா?
ஓட்டு வர வா கூட்டு.
வாங்க. நானும் அததான் சொல்றேன், ஒரு நாளைக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளவு கொடுத்து டீயை கொடுத்து அனுப்புங்கண்ணா. ஒருத்தர் போன்றாரு, ஒருத்தர் வான்றாரு. அக்கா முடிவு பண்ணிக்கோங்க. அந்த துண்டு சீட்டெல்லாம் மடிச்சு வைங்க, கையில வச்சிருந்தா புடிங்கிப்பாங்க அக்கா. மடிச்சு வைங்க, வீட்டுக்கு போய் படிக்கணும், படிக்கணும், மடிச்சு வைங்க. அக்கா பச்சை சிவப்பு சேலை கட்டிருக்க அக்கா, எப்படிக்கா இந்த கட்சியில உங்களால இருக்க முடியுது? இந்த உங்க பிள்ளைக்கு நாளை பின்ன ஒரு புருஷன் ஒரு ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா அந்த பையன் குடிகாரனா இருந்தா பரவாயில்லையா? உங்க வீட்டு பிள்ளைக்கு நல்ல பிள்ளை கிடைச்சா கூட பரவாயில்ல. இந்த பெண்களோட பிள்ளைகள் எத்தனை பேர் இருப்பாங்க? அந்த பிள்ளைக்கெல்லாம் குடிகார புருஷனா கிடைச்சா நீங்க என்னக்கா பண்ணுவீங்க? எப்படிதான் இந்த மாதிரி மக்கள், ஆண்கள் இருந்தா கூட பரவாயில்ல, பெண்கள் எப்படி இந்த
ரொம்ப வந்து இதாயிடுச்சு.